கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் கள்ளிக்காட்டு இதிகாசம் பகுதி 19. கனையிருட்டில் கரடேறியது. சூராம்புதர் கைகிழித்து காயமானது. ஊரல் பானைகளை எத்தி உடைத்தது. சாராய அடுப்பில் எரிந்து கொண்டிருந்த தீயை இருகையிலும் அள்ளி சாராய கூட்டாளிகள் மூஞ்சில் வீசி அடித்தது. தங்கத்துக்கு வாங்கின என் பேரனை எலும்பெடுத்து வாடா நான் சொன்ன எடுவட்ட நாயே என்று சின்னுவை விறகு கட்டை எடுத்து விரட்டியது. இதெல்லாம் ஒரு பொழப்பு ஒரு பொறப்பு என்று திட்டி சின்னுவின் மூஞ்சில காரி துப்புனது. பதிலுக்கு அவன், என்ன செவக்கி வளர்க்க தெரியாத நீ ஒரு அப்பனாடா அப்படின்னு விழாவுல வெட்டருவா எடுத்து வெட்டுன மாதிரி கேட்டது. இதெல்லாம் வருத்தம் இல்லை பேயத்தேவருக்கு. சின்னு கேட்ட ஒரு கேள்விதான் அவர் நெஞ்சில யாரோ கல்லை கட்டி விட்டது மாதிரி கனத்துச்சு. உழுக நிலமில்ல, உட்கார இடமில்ல, கஞ்சி காய்ச்ச காசு இல்லை, காய்ச்சி ஊத்த பொண்டாட்டி இல்லை, சாராயம் காய்ச்சாம வேற என்ன பண்ண சொல்ற என்று கேட்டான் சின்னு. 3 முழ கயிறு, 3/4 ரூபா விஷம், ரெண்டுல ஒண்ணுமா கிடைக்கல. சாராயம் காய்ச்சுற பொழப்புக்கு சாகுறது ஏன் நான் சாகணும்? புருவம் நரைச்சு போன 70 வயசு கிழட்டு பையன் நீயே ஆத்தால வைத்தியம் பார்க்காம கொன்னு புட்டு ஆசைப்பட்டவ கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்க. உனக்கே அம்புட்டு இருந்தா எனக்கு எம்புட்டு இருக்கும். அவன் கேட்ட கேள்வியில் கோபமெல்லாம் வத்தி போய் விண்டு போன நெஞ்சோடு விம்மி விம்மி அழுது கொண்டு சூராம்புதர் கிழித்த காயத்தில் கள்ளிப்பால் அடித்து மண் தெள்ளி மருந்து போட்டு நடுச்சாமத்தில் வீடு வந்து சேர்ந்த முதல் பகலிலெல்லாம் வாய்க்கால் வரப்பு எடுத்து கட்டிவிட்டு வீடு திரும்பி மாட்டுக்கு பருத்தி விதை ஆட்டிக்கொண்டிருக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் உள்கூடு அறுத்து கொண்டிருந்தது அவன் கேட்ட அந்த ஒரே ஒரு கேள்வி. அழகம்மா, நீ இருந்திருந்தா உன் புருஷனை இப்படி ஒரு கேள்வியை உன் மகன் கேட்டிருப்பானா? நடைவாசல் ஓரமாய் வெட்டுக்கட்டையை வைத்து சோளத்தட்டை வெட்டி கொண்டிருந்தான் தாத்தாவின் பக்கம் முதுகு திருப்பிக் கொண்டு மொக்கராசு. அவன் மூஞ்சியைப் போலவே வார்த்தையும் இறுகி கொண்டதால் ஒரு பேச்சும் பேசவில்லை ஒரு நாள் முழுக்க. தாத்தா கூட பேசாம இருக்க முடியல. யாரோ கடப்பாறையை கழுத்துக்குள்ள வச்சு அழுத்துன மாதிரி இருந்துச்சு. எதை பேச, எப்படி பேச? அப்போதுதான் அந்த எதிர்பாராத விருந்தாளி வந்து சேர்ந்தான். ஒரு ஓரமாய் கட்டை செருப்பை கழற்றி வைத்துவிட்டு நன்றாயிருந்த வேட்டியை மீண்டும் அவிழ்த்து மடித்து கட்டிக்கொண்டு இடுங்கிய கண்களை வீசி ஒரு பார்வையில் எல்லாவற்றையும் உள்வாங்கிக் கொண்டு நெஞ்சிலிருக்கும் தயக்கத்தை சுண்டு நடை சொல்ல சிரித்தல் என்ற தொழிலையே செய்திராத கருப்பு உதடுகளை இன்னும் இறுக்கமாக்கி கொண்டு பருத்தி விதை ஆட்டிக்கொண்டிருந்த பேயத்தேவரை பார்த்தும் பாராமல் கடந்து தாழ்வாரம் அடைந்து தோள் துண்டை எடுத்து தரையில் ஒரு அடி அடித்து உதறி உணர்ச்சியில்லாமல் குத்த வைத்து உட்கார்ந்தான் ஒச்சு. வா மாப்பிள, வாரேன் என்பதற்கு அடையாளமாய் அவன் தலையாட்டினான். செல்லத்தாயி, புள்ளையெல்லாம் சுகமா?
அதுகளுக்கு என்ன, கிழங்கு மாதிரி கிடக்குக. வந்தவன் யாரென்று தெரிந்து கொண்டதும் திரும்பி பார்க்காமல் தன் தொழிலில் இன்னும் தீவிரமானான் மொக்கராசு. இவன் ஏன் வந்தான், எதுக்கு வந்தான்னு தான் புத்தி கெட்டுன மட்டும் யோசிச்சு ஒன்றும் புடிபடாமல் போக பேயத்தேவர் எங்கே ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாமல் திக்கி திணறி போனார் பாவம். ஏ முருகாயி, மாப்பிள்ளைக்கு பால் சுட வச்சு கொண்டாந்து கொடு. அவள் அடுப்பில் கூட்டி வைத்திருந்த கத்தரிக்காய் குழம்பு சட்டியை எடுத்துவிட்டு ஒரு பழைய சட்டியை கழுவி பால் சுட வைத்தாள். வெடச்ச மனசுக்காரர்களின் பேச்சு என்பதனால் சலசலவென்று பேச்சு வரவில்லை. புண்ணாக்கில் எண்ணெய் எடுப்பது மாதிரி இறுகிப்போன மனசிலிருந்து சொல்லேதும் கசிவதில்லை. பருத்தி விதை ஆட்டிக்கொண்டே பேச்சை தொடர்ந்தார் பேயத்தேவர். நல்ல நாளும் பொழுதுமா ஒத்தாளா வந்திருக்கீங்க, செல்லத்தாயை காணோம், என்ன மாப்பிள்ள விசேஷம்? காதுமடல் பீடியை எடுத்து அதை பின்பக்கம் கடித்து ஒரு கழித்து சாய்ந்து உள்பையில் கைவிட்டு தீப்பெட்டி தடவி குச்சி எடுத்து பட்டையில் படீரென்று உரசி பற்ற வைத்து பீடி கொளுத்தி ஒரு உறிஞ்சு உறிஞ்சி பீடியை மூக்கு சிவக்க வைத்து முதல் புகையை மூக்கு வழி விட்டுவிட்டு பீடி முழுசாக பற்றி கொண்டது என்பதை முடிவு செய்த பிறகு எரிந்த குச்சியை வாசலில் சுண்டி எரிந்துவிட்டு இரண்டாம் இழுப்பு தந்த சுகத்தில் வைகுண்டம் கைலாசமெல்லாம் சுத்தி மொக்கராசை கூட்டிட்டு போலாம்னு வந்தேன் என்றான் ஒச்சு. அந்த வார்த்தையை கேட்டு வெட்டுனானோ கேட்காம வெட்டுனானோ தெரியாது. மொக்கராசு வெட்டின சோளத்தட்டையில் ஒன்று வெட்டுக்கட்டையை விட்டு எகிரி பறக்க அது கூரை மேலே இருந்த கோழியை போய் அடிக்க அது கெக்க கெக்கன்னு பயந்து பறக்குது. பேயத்தேவர் கொஞ்ச நேரம் வாய் திறக்கவில்லை. கருமமே கண்ணாயிருந்தார். பய மேலே பாசம் வந்திருக்கும் ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும். அப்படித்தான் வச்சுக்குங்க. வச்சுக்கிறணுமா? அப்போ வரலையா? ஏதோ ஒன்று கூட்டிகிட்டு போகத்தான் வந்திருக்கேன். அனுப்ப சொல்றீங்களா கூட்டிகிட்டு போறீங்களா? குங்குமம் வேற செந்துருக்கம் வேறையா? ஆறு வேற நதி வேறையா? அனுப்புனாலும் கூட்டிகிட்டு போனாலும் கதை ஒன்று தானே. அதை எப்படி அனுப்பாமல் கூட்டிகிட்டு போக முடியுமா? முருகாயி கொண்டு வந்து வைத்த பாலை மோர்ந்து பார்த்து ஒருவாய் குடித்து ஓரமாய் வைத்தான். தொண்டையை கனைத்து கொண்டு இழுத்து இழுத்து பேசினான் ஒச்சு. மாமு, வேற ஒன்றும் இல்லை, சின்ன புள்ள நொய் நொயின்னு அழுகுது, வேலை செய்ய விடுதில்லை. 2 மாடு வேற வாங்கியிருக்கேன், மேய்க்க ஆள் இல்லை. நான் ஒத்த ஆளாக கல்லு காட்ட உழுது என்னைக்கு கரை சேர்றது? மொக்கராசு வந்துட்டா ஆளும் பேருமா ஆளுக்கு ஒரு வேலையை செய்யலாம்ல. அதுவரைக்கும் பருத்தி விதையை ஆட்டிக்கொண்டிருந்த பேயத்தேவர் ஆட்டுவதை நிறுத்திவிட்டு 2 கையாலும் தலையில் அடித்து கொண்டார். அவர் கையில் இருந்த பருத்தி விதை மாவு அவர் அடிக்க அடிக்க தலையில் அப்பிக்கொண்டது. ஏயா, இப்ப கூட அந்த பயலை உன் மகனா கூப்பிடாம மாடு மேய்க்கிற பயலாத்தான் கூப்பிடுற. அவனை உன் மகனாவும் சேர்க்கல, செல்லத்தாய் மகனாவும் பார்க்கல. பண்ணைக்கு இருக்க ஆள் அனுப்புன்னு பக்குவமா வந்து கேட்குற. அவனே வாரேன்னாலும் அனுப்ப மாட்டேன், எந்திரிச்சு போ. ஒச்சு எழுந்து கொண்டான். உதறுகின்ற பாவனையில் துண்டை எடுத்து சுவற்றில் அடித்தான். பிறகு கீழே குனிந்து பாலை எடுத்து ஒரே மடக்கில் குடித்து முடித்தான்.
மாமு, வீட்டு ஒத்தாசைக்கு ஒரு பொம்பளைய வச்சிருக்க, காட்டு ஒத்தாசைக்கு ஒரு ஆம்பளை வேணாமா? அவனை நீயே வச்சுக்க. எகத்தாளமாய் ஒரு நொட்டச்சொல் பேசிவிட்டு வழக்கம்போல் வேட்டியை எத்தி உதறி இடுப்பில் கட்டிக்கொண்டு செருப்புகளை சரியாய் போட்டும் போடாமலும் வந்த வேகத்தில் போய்விட்டான் ஒச்சு. பேயத்தேவர் மனசு பேதலித்து போனார். இப்படி ஆகிப்போச்சு என் பொழப்பு. வந்தவன் போனவனெல்லாம் என் நெஞ்சில் வளைச்சு வளைச்சு குத்துறானே. மகன் என்னடான்னா ஆத்தால கொண்டு போட்டு ஒரு பொம்பளைய ஆசைக்கு வச்சிருக்கிறேங்கிறான். மருமகன் என்னடான்னா ஒத்தாசைக்கு வச்சிருக்கியா ஒரு பொம்பளையன்னு உள்காயப்படுற மாதிரி அடிச்சுட்டு போறான். அழகம்மா, அடி ஆத்தா, நீ இருந்திருந்தா எனக்கு இந்த ஏச்சும் பேச்சும் வந்திருக்குமா? முன்னிரவில் வேலையெல்லாம் முடித்துவிட்டு அவருக்கு பிடித்த கம்மங்களியும் கத்தரிக்காய் குழம்பையும் தள்ளி வைத்துவிட்டு அந்த இரண்டு பயல்களும் சொன்ன வார்த்தைகள் விழாவை அறுக்க வேதனையோடு இருந்த பேயத்தேவருக்கு அழகம்மாளிடம் ஒப்புச் சொல்லி ஓ என்று அழவேண்டும் போல் இருந்தது. குடல் சரிந்து கிடந்த கயிற்றுக்கட்டிலில் கிழிந்த சமுக்காளம் விரித்து அழகம்மா இறந்த நாள் முதலாய் அவரது தலைக்கு வைத்து படுக்கும் அவள் புடவையை தேடினார். அது வச்ச இடத்தில் இல்லை. இங்கே தானே வச்சேன். பரனில் தேடினார், பாயை தூக்கி தேடினார், கொடியில் தேடினார், இருங்கச்சோள மூட்டைகளை புரட்டி தேடினார். காணல. பச்சை தண்ணி தான் இருந்தாலும் ஆத்தி குடிச்சுக்கிருவோம் என்பது போல் விரிச்ச சமுக்காலத்தை பிரித்து போட்டு தேடினார். இல்லை, அது எங்கேயும் இல்லை. ஏ முருகாயி, எங்கம்மா சீலை? எந்த சீலை? அதான் அழகம்மா சீலை, எங்கேயாச்சும் எடுத்து வச்சிருக்கியா? தலைக்கு வச்சு படுப்பீகளே அந்த சீலை தானே? ஆத்தா அழகம்மா கடைசியில் கட்டின சீலை, பச்சை சீலை. அதான் அதான் அந்த சீலை தான். கொள்ள நாளாச்சா ஒரு வீச்சம் எடுத்துச்சு. இன்னைக்கு அழுக்கெடுக்க தங்கையா உண்டாட்டி வந்தாள்ல, சலவைக்கு போட்டு விட்டேன். யாத்தே, என் குடியை கெடுத்து புட்டாளே! சத்தம் போட்டு கத்தினார் பேயத்தேவர். முருகாயி நெஞ்சில் அடித்து பதறி ஓரடி பின்வாங்கினாள். வீச்சம் எடுத்துச்சா? வீச்சமா அது? அழகம்மா ஆவியடி அம்மா அது. என் கூட அது பேசும், அது கூட நான் பேசுவேன். ராசாவுக்கு கிரீட மாதிரடி அம்மா என் தலைக்கு அவ சீலை. அதை அடிச்சு துவைச்சா அதுல ஒட்டி இருந்த அவ வாசனை போயிருமே. இப்ப அது அழுக்குல கிடக்கோ இல்ல கம்மாயில துவைச்சு காய கிடக்கோ. என் சாமி நல்ல சாமியா இருந்தா அது துவைச்சிருக்கப்படாது. இந்தா வாரேன். கயிற்றுக்கட்டிலில் கிடந்த சமுக்காலத்தை உதறி எடுத்து போர்த்தி கொண்டு ஓடினார் பேயத்தேவர். ஊர்கோடியில் ஓரமாய் இருந்த சலவை தொழிலாளி தங்கையா வீடு இப்போது தூரமாய் தெரிந்தது பேயத்தேவருக்கு. ஒரு மனுஷனை மனுஷனா காமிக்கிறது ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒருத்தர் சவர தொழிலாளி, இன்னொருத்தர் சலவை தொழிலாளி. இந்த ரெண்டு பேர் மட்டும் இல்லாட்டி மனுஷ பொழப்பு நாரி போயிருக்கும் நாரி. தாடியிலையும் துணியிலையும் சீலை பெண் பிடிச்சு ஆதி மனுஷனுக்கு அடுத்த மனுஷன் நான் தான் கெட்டொழிஞ்சு போயிருக்கும் மனுஷ ஜாதி. ஆனால் ஒட்டுமொத்த கிராமத்துக்கும் ஒரே சலவைக்கார வீடு தான், ஒரே சவரக்கார வீடு தான். ரெண்டு பேருக்கும் வருஷ கூலி. அவங்க பொது வேலைக்காரங்களாக இருக்கிறதுனால வீட்டில் சமையல் கிடையாது. வீட்டு வீட்டுக்கு சாப்பாடு கொடுத்துருவாங்க, அவங்களே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
தங்கையா பேருக்கு ஏற்ற மாதிரி தங்கமான ஆளு. 3 தலைமுறையாக கள்ளிப்பட்டிக்கு துணி துவைக்கிற குடும்பம். அவர் மாதிரி சலவை செய்ய 8 ஊர்லேயும் ஆள் இல்லை. கையில் என்ன மாயம் வச்சிருக்கானோ மருந்து வச்சிருக்கானோ. சாக்கை துவைக்க போட்டாலும் அவன் கைப்பட்டா கண்ணாடி தான். புருஷன் பொண்டாட்டி மக மருமகன்னு அவங்க வீட்டில் மொத்தம் 4 உருப்படி. 4 பேரும் நழுங்காம தொழில் செய்வாங்க. அவனுக்கு சொந்த வீட்டுக்கு பிறகு சொத்து என்னடான்னு பார்த்தா மூக்கு விடைச்சு நிற்கிற 3 கழுதைக தான். வீட்டு வீட்டுக்கு அழுக்கெடுத்து பொதி கட்டி கஞ்சி பொழுதுக்குள்ள கழுதை மேலே ஏற்றி ஓட்டுனா நீ முன்னப்போ நான் பின்ன வாரேன்னு ஒவ்வொரு கழுதையா யோசிச்சு நிற்க இந்தா இந்தான்னு தட்டேத்தியா கம்மாக்கி கொண்டு வந்து சேர்க்க மத்தியானம் ஆயிரும். பொதியை இறக்கி கழுதைக 3க்கும் முன்னங்காலில் தும்பு திரிச்சு மேய விடுவாங்க. தும்பு திரிச்சு விட்டா கழுதைக தவ்வி தவ்வி தான் மேய முடியுமே தவிர ஓட முடியாது. தும்பு திரிச்சு விடாட்டி ஓடி போயிரும்னு ஒரு ஐதீகம்தான். எங்கே போயிட போகுதுக? கழுதைக விரட்டுனாலும் போகாதுக. கழுதையை விட்டா அவங்களுக்கு பொழப்பில்லை, அவங்கள விட்டா கழுதைக்கு பொழப்பில்லை. பொதியை அவுத்து துணிகளை நனைச்சு உவர் மண்ணும் சோடாவும் போட்டு லேசாக கமத்துவாக. கமத்தின துணிகளை அரைப்பதத்துக்கு வெயிலில் லேசாக வாட விட்டாத்தான் துணிகை வெள்ளாவிக்கு லாயக்காகும். பெரிய மொடாவில் அரைப்பான தண்ணி நப்பி அடுப்பை கூட்டி அடியில் தீயரிக்கணும். போன சென்மத்தில் துணியை புண்ணியம் பண்ணியிருந்தா விறகெடுப்பு, இல்லாட்டி செடி செத்ததான் குப்பை கூலந்தான். கமத்தின துணிகளை எல்லாம் மொடாவுக்கு வெளியே சுற்றி விடிய விடிய அடுப்பெரிச்சா மொடா தண்ணி ஆவியில் எல்லா துணிகளுக்கும் வெள்ளாவி வரவும். விடிஞ்சு வெள்ளாவி விரித்து துவைச்சா மஞ்சள் அழுக்கு, கருப்பு அழுக்கு, சிவப்பு அழுக்கு, சேத்து அழுக்கு, எல்லா அழுக்கும் ஆளை விடு போறேன் போறேன்னு போயிடும். ஊர் அடங்கி போன அந்த முன்னிரவில் திண்ணையில் தென்னங்கிடுகு விரித்து இருகையையும் ஒன்று கூட்டி தலைக்கு வைத்து படுத்திருந்த தங்கையா பேயத்தேவரை கண்டதும் எப்பேய் என்று பயந்து பதறி எழுந்தான். இன்னைக்கு எடுத்த அழுக்கெல்லாம் எங்கப்பா? வெள்ளாவியில வெந்துக்கிட்டு இருக்கப்பா. போச்சப்பா, என் பொழப்பு போச்சப்பா என்று புலம்பிய பேயத்தேவர் வா போலாம் என்று லாந்தரை எடுத்துக்கொண்டு அவனை இழுத்து கொண்டு கம்மாக்கரைக்கு ஓடினார். ஊருக்குள் ஏதோ ஒரு நாய் எட்டுக்கட்டையில் ஊளையிட்டு கொண்டிருந்தது. தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.